யோகிடாவோட ஆடியோ லான்ச் ஒன்று நடந்துச்சு சார். என்ன அப்படின்னா, ஒரு பெண் பத்திரிகையாளர் ஒருத்தவங்க ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் அங்கே இருக்கிறதும் பத்திரிகையாளர் தான். பத்திரிகையாளருக்கு பத்திரிகையாளருக்கு நடுவிலே வந்து பயங்கர பிரச்சனை வருது.
சிலர் வந்து அது தனிப்பட்ட விஷயம், அது வந்து எங்களை சுதந்திரம் அப்படிங்கிறாங்க. நம்ம பொதுவாக பதிவு போடும்போது பொதுவான இடத்துல ரொம்ப தொட தெரிகிற மாதிரி இந்த மாதிரி ஆபாசம் வராதிங்க, அது பொதுவாக சொல்கிற விஷயங்கள்.
வந்திருக்காங்களா? லாஸ்ட் டைம் என்ன ஒரு கொஸ்டின் கேட்டு சார், என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நான் அணிஞ்சிருந்தது வந்து
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
But அதே சிவகாசி படத்தில் உள்ள விஷயங்கள் விஜய் சார் அந்த டயத்தில் சொல்லியிருப்பாப்ல, அசின் மேம் வரும்போது வந்து எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு. கட் பண்ணால் அதுக்கடுத்து மாஸ்டரில் ஒரு சீன் இருக்கும். மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் என்ன, இல்லைன்னா வந்து சாரி கட்டினா என்ன, பார்க்குற விதம் ஒன்று இருக்கு.
அது வந்து விஜய் சாரோட பிரதிபலிப்பு உள்ளது, அது இயக்குனரோட பிரதிபலிப்பு. கஞ்சா அடித்தா தப்பு இல்லை, தம் அடித்தா தப்பு இல்லை, தண்ணி அடித்தா தப்பு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது.
யோகிடாவோட ஆடியோ லான்ச் ஒன்று நடந்துச்சு சார். என்ன அப்படின்னா, ஒரு பெண் பத்திரிகையாளர் ஒருத்தவங்க ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் அங்கே இருக்கிறதும் பத்திரிகையாளர் தான். பத்திரிகையாளருக்கு பத்திரிகையாளருக்கு நடுவிலே வந்து பயங்கர பிரச்சனை வருது.
சிலர் வந்து அது தனிப்பட்ட விஷயம், அது வந்து எங்களை சுதந்திரம் அப்படிங்கிறாங்க. நம்ம பொதுவாக பதிவு போடும்போது பொதுவான இடத்துல ரொம்ப தொட தெரிகிற மாதிரி இந்த மாதிரி ஆபாசம் வராதிங்க, அது பொதுவாக சொல்கிற விஷயங்கள்.
வந்திருக்காங்களா? லாஸ்ட் டைம் என்ன ஒரு கொஸ்டின் கேட்டு சார், என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நான் அணிஞ்சிருந்தது வந்து
நீங்கள் பார்க்குற பார்வையில் அப்படி இருக்குது அப்படின்னு ஈஸியாக அவங்க கடந்து போகிறாங்க. அப்படி இல்லை, அது வந்து அது இயற்கை, ஒரு ஆணோட உடல் அமைப்பு, அது சில இருக்கும் சிலது. இதே விஷயத்தை நீங்கள் பொதுவாக பதிவிடுங்க, ஃபேஸ்புக்லேயோ இல்லை இப்போ மேடையிலையோ பேசுங்க. பெண்கள் வந்து அக்கில் தெரியாமல் தெரிற மாதிரி ட்ரெஸ்ஸு போடாதீங்க, தொப்புள் தெரிகிற மாதிரிலாம் வராதீங்க அப்படின்னா பொதுவாக பேசுகிற விஷயங்கள் வேறு. ஆனால் ஒரு பெண்ணை நேரடியாக குறிப்பிட்டு சபையில் பேசுகிறதுங்கிறது அது நாகரிகமாக. எவன் காமத்தின் பிடியில் இருக்கணும் அவன் தான் காம வெறியன். நம்ம பிடியில் காமம் இருக்கணும். அப்போ சராசரி ஒரு மனிதன். அப்போ அந்த மாதிரி ஆண்களை வச்சுட்டு ஒத்த மற்ற ஆண்களையும் இடம் விடக்கூடாது. சில பொறுக்கி இருப்பாங்க, புறம்போக்கு இருப்பாங்க. அவங்க நீங்கள் எப்படி போட்டு வந்தாலும் பார்ப்பான். நீங்கள் வந்து சுடிதார் போட்டாலும் சேலை கட்டினாலும் சேலைக்கு உள்ள ஊடுருவி எதுவும் தப்பு இல்லை சார். உலகத்தில் கற்பழிக்கும் தப்பு இல்லை சார். என்ன ஆசைப்பட்டால் அவன் அந்த பிள்ளை கற்பழிச்சிட்டான், என்ன பெரிய விஷயம்? இது என்ன உலகத்தை யாரும் பண்ணாதா?
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details sacas.ac.in.
சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
IndiaGlitz பார்க்க எல்லாருக்கும் வணக்கம். நான் ரஜிரா தெம்மன். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து director perarasu சார் தான் இருக்கிறாப்புல. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு சார்.
ஓகே சார், ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி சார்.
ஆமாம் ஆமாம்.
IndiaGlitz சார்பா சார்கிட்ட நான் கேட்குறது என்னென்னா, யோகிடாவோட ஆடியோ லான்ச் ஒன்று நடந்துச்சு சார். சார் அதில் பார்த்துருந்தோம், எல்லோரும் நல்லா பேசியிருந்தீங்க, நல்லா போய்கிட்டு இருந்துச்சு நிகழ்ச்சி.
ம் ம் ம்
பட் கட் பண்ணால் அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன சலசலப்பு அந்த இடத்துல நிகழ ஆரம்பிச்சிச்சு. இப்போ வரைக்கும் எல்லாருமே அதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
என்ன அப்படின்னா, ஒரு பெண் பத்திரிகையாளர் ஒருத்தவங்க ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் அங்கே இருக்கிறதும் பத்திரிகையாளர் தான். பத்திரிகையாளருக்கு பத்திரிகையாளருக்கு நடுவிலே வந்து பயங்கர பிரச்சனை வருது. அதுக்கு காரணம் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தாண்டி நிறைய பிற்போக்கான பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டாக் இப்போ வெளியில் ரொம்ப வர ஆரம்பிக்கு. ப்ரெஸ் பீப்புள்ஸில் வந்து நிறைய பேர் பிற்போக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டாக் வருது. சார் தான் அங்கே இருந்தீங்க, நிறைய சண்டை வரும்போது உள்ள பிரிச்சு விடவும் சார் தான் செஞ்சீங்க அப்படிங்கும்போது சார்கிட்ட கேட்டால் கரெக்டாக இருக்கும். என்ன சார் நடந்துச்சு?
இது பிற்போக்கு முற்போக்குன்னு பிரிக்கக்கூடாது. இப்போ பெண்களே அந்த ஆடை விஷயம் வந்து சிலர் வந்து அது தனிப்பட்ட விஷயம், அது வந்து எங்களை சுதந்திரம் அப்படிங்கிறாங்க. அது இருந்தாலும் அது வந்து ஒரு சபையில் வந்து பெண்கள் பொது இடத்துல எப்படி இருக்கணுங்கிறது சிலர் சொல்லுவாங்க. அது என்ன அக்கறையில் சொல்கிற விஷயம் தவிர இது வந்து யாரையும் சீன்ற விஷயம் இல்லை. இன்னொன்று, நம்ம பொதுவாக பெண்கள் ஆடை விஷயமாக பொதுவாக பேசுவோம், படங்கள்லேயே பேசுவோம். எம்ஜிஆர் பாடியிருக்காரு, இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இங்கிலீஷ் படித்தாலும் இன்பத்தமிழ் நாட்டில் இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை அப்படின்னு அப்போயே ஒரு பாடியிருக்காரு. அது பொதுவாக ஒரு அறிவுரை சொல்கிறது. நம்ம பொதுவாக பதிவு போடும்போது பெண்கள் வந்து பொதுவான இடத்துல ரொம்ப தொட தெரிகிற மாதிரி இந்த மாதிரி ஆபாசம் வராதிங்க, அது பொதுவாக சொல்கிற விஷயங்கள். அது ஒரு அக்கறையில் சொல்கிற விஷயந்தான். ஏன்னா நீங்கள் பார்க்குற பார்வையில் அப்படி இருக்குது அப்படின்னு ஈஸியாக அவங்க கடந்து போகிறாங்க. அப்படி இல்லை, அது வந்து அது இயற்கை. ஒரு ஆணோட உடல் அமைப்பு அது சில இருக்கும். சிலது வானம் அடிக்க போகிறாங்களே டக்குன்னு நிமிந்து பார்ப்போம், வெடிதானே போக மாட்டோம்ல. அது ஆக்சுவலாக அது ஒரு இயல்பான விஷயங்கள். அது நீங்கள் ஈஸியாக வந்து உங்கள் பார்க்குற பார்வைலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்படி வேணா வரலாமா, அது இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம பொதுவாக பேசுவோம், மேடையிலும் பேசலாம். ஆனால் குறிப்பிட்டு ஒரு சபையில் குறிப்பிட்டு ஒரு பொண்ணுகிட்ட நேரடியாக பேசக்கூடாது. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? இதே விஷயத்தை நீங்கள் பொதுவாக பதிவிடுங்க, ஃபேஸ்புக்லேயோ இல்லை இப்போ மேடையிலையோ பேசுங்க. பெண்கள் வந்து அக்கிள் தெரியாமல் தெருற மாதிரி ட்ரெஸ்ஸு போடாதீங்க, தொப்புள் திரும்பலாம் வராதீங்க அப்படின்னா பொதுவாக பேசுகிற விஷயங்கள் வேறு. ஆனால் ஒரு பெண்ணை நேரடியாக குறிப்பிட்டு சபையில் பேசுகிறதுங்கிறது அது நாகரிகமா? அங்கே தான் கேள்வி வருது. அது ஒரு பொண்ணு தானே. சரி, எங்களை பொறுத்தவரை சினிமா ஃபங்க்ஷனில் நிறைய பெண் தொகுப்புகள்லாம் வராங்க. அவங்களும் எங்கள் குடும்பத்தால் தான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இன்றைக்கி ஒரு பொண்ணு வந்து மேடையில் சபையில் ஏறுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி வந்து பெண் விடுதலை பேசுகிறோம், புதுமை பெண் வேணுங்கிறோம், ஆணுக்கு நிகராக பெண் வரணுங்கிறோம், இவ்வளோலாம் பேசுகிறோம்ல. அப்போ இன்றைக்கி ஒரு பொண்ணு சபையில் ஏறுறது ரேர் தான். அரசியலில் பாருங்களேன், நீங்கள் எத்தனை பெண் அரசியல் இருக்காங்க?
ரொம்ப கம்மியானவர் தான் இருக்காங்க.
இங்கே பார்த்தா ஒரு கனிமொழின்னு சொல்லுவோம், ஜோதிமணின்னு ஒன்று சொல்லுவோம், கரெக்டாக அங்கிட்டு ஒரு காயத்ரி ரகுராம்னு சொல்லுவோம், குஷ்புன்னு சொல்லுவோம். ஆனால் ஆண்களில் நீ பேச முடியாது, கூட்டம் இருக்குது. கரெக்ட் தானே?
ஆமாம்.
அப்போ நீங்கள் இப்படிலாம் ஒரு பெண்களை வந்து நம்ம ஈஸியாக அரசியல் வர பெண்களும் சரி, நான் இதை மட்டும் சொல்ல சார், அரசியல் ஒரு பொண்ணை விமர்சிக்கிற எதை விமர்சிக்கிறாங்க? அவங்க நடத்ததை விமர்சிக்கிறாங்க, அவங்க ஒழுக்கத்தை தான் விமர்சிக்கிறாங்க, வேறு எதுவும் விமர்சிக்கிறதுக்கு இது வந்து ஒரு பலவீனம்.
நம்ம எடுக்கிற ஆயுதம் வந்து ஒரு ஒரு கோழைத்தனமான ஆயுதம். பெண்ணை விமர்சிக்கணும்னா அவர் நடத்திய பேசுகிறது ஈஸியாக பேசிடுவோம்.
ம். ம். ம்.
அப்போ எப்படி அரசியல் பெண்கள் வருவாங்க?
ம்.
இப்போ இந்த மாதிரி சபையில் பெண்கள் எப்படி ஏறுவாங்க?
ம்.
அப்போ நாளைக்கு என்னடா இந்த மாதிரிலாம் போனால் இந்த மாதிரி வசச்சொலுக்கு ஆளாகணுமோ, நம்ம கிட்ட பண்ணுவோண்டு எத்தனை பெண்கள் இது முடங்கி போவாங்க.
ம்.
நம்மளை எதுக்கு சார் பெண் சுகத்தை பற்றி எதுக்கு சார் பேசணும்?
ம். ம்.
நீங்கள் பெண்கள் எப்படி இருக்கணும், நாடு எப்படி இருக்கணும், ஆண்கள் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நாடு பாடம் நடத்துவோம். அது தப்பே இல்லை சொல்ல நிறைய சொல்லுவேன்.
ம்.
நானே படத்தில் சொல்லியிருக்கேன், சிவகாசியில் சொல்லியிருக்கேன்.
ஆமா.
நேராக போய் ஒரு பொண்ணு தெருவில் போகுது, அது கொஞ்சம் ஹிப்புலாம் தர்ற மாதிரி போகுது, இல்லை தொட தர்ற மாதிரி ட்ராயர் போட்டு போகுது. நில்லுமா, நீ என்ன இப்படி போகிற அப்படி கேட்க முடியுமா? என்னை அடிச்சுங்க சார், நீ யாரா என்ன கேட்குறதுக்கு? எங்கள் அப்பனை கேட்கல, எங்கள் அண்ணனை கேட்கல, நீ யாரா கேட்குறதுக்கு? நீ ஒரே அரைஞ்சு விட. நீ பொதுவில் நம்ம கருத்து சொல்கிறதுக்கும் நேரடியாக ஒருத்தரை சபையில் வச்சுட்டு கேட்குறதுக்கும் தப்பு இருக்குது. அதே பொண்ணை நம்ம தனியாக கூப்பிட்டு என்னம்மா நீ சபையில் மேடையில் ஏறுற ட்ரெஸ்ஸை பார்த்து பண்ணணும் தனியாக கூப்பிட்டு சொல்லியிருந்தா அது அக்கறை.
ம்.
அதனால் அந்த பொண்ணோட பல நாள் குமுறல்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
இது எப்போ நடந்த விஷயம், 10 நாள் இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்தது.
ஆமா. ஆமா. 2 வாரத்துக்கு முன்னாடி இன்னொரு பிரஸ் மீட்ல நடந்த ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம், அது மனதில் அந்த பொண்ணு பாய்ச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இப்படி சபையில் ஆதங்கத்தை கொட்டினது தானே அது. ஆமாம், அது கொஞ்சம் நம்ம கூட கொஞ்சம் ஒரு பொண்ணு சரி ஆதங்கத்தை கொட்டுதுன்னு நம்ம பொறுமையாக அதை கேட்டுருக்கோம்.
ம்.
எவ்வளோ விஷயத்தை பொறுமையாக கேட்குறோம்.
ம்.
எத்தனையோ அரசியல்வாதிகள் என்னென்னவோ பேசுகிறாங்க, கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம பொறுத்துட்டு போகிறோம். ஒரு பொண்ணு ஆதங்கத்தை கொட்டுது, கொஞ்சம் பொறுத்துட்டு போயிருக்கலாம்.
ம்.
என்ன அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு எவ்வளோ வேதனையோட போயிருக்கும். இதுக்கப்புறம் தொகுப்பாளினியா அது வருமா?
ம். ம். எனக்கு அதுதான் சார் இப்போ அடுத்த கொஸ்டின் நான் உங்ககிட்ட அதான் கேட்கலாம்னு வச்சிருந்தேன்.
ஆ
ஏன்னா வந்து இவ்வளோ தூரம் பேசிட்டாப்ல, பேசினதுக்கு அப்புறமா அந்த பொண்ணோட ஃப்யூச்சர் பாதிக்குமா இனிமேல் வந்து? ஏன்னா வந்து இந்த பொண்ணை கூட்டாலே ஒரு மாதிரி கான்ட்ரவர்சியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி சில ப்ரெஸ் மீட்டுகளும் சரி, அவங்களே அதில் சொல்லியிருப்பாங்க 2-3 நடந்துன்னு. எந்த டைம் கூட்டாலுமே இந்த மாதிரி கான்ட்ரவர்சியாக இருக்குது அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு ஒரு கெரியருக்கு பாதிக்கும். இன்னொரு சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, கெரியருக்கு பாதிக்குங்கிறதுக்காக எல்லாத்தையும் பொறுத்துட்டு போக முடியாதுல்ல, அப்போ பெண்ணா எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்குது.
கரெக்டு.
சார் எப்படி பார்க்குறீங்க?
அதனால தான் அந்த பொண்ணு பேச்சு அன்றைக்கி பேசின காரணமே அது பொறுத்துட்டு போனதான்.
ம்.
பொறுத்துட்டு அதே சமயம் நம்முடைய ஆதங்கத்தை நம்ம சபையில் வச்சுருவோங்கிறது தான் அதோடைய இது.
ம். ம்.
கான்ட்ரவர்சிங்கிறது அந்த பொண்ணுக்கு கிளப்பிச்சு,
இல்லை சார், இதுக்கு முன்னாடி அந்த அவங்க சொல்லும்போது கூல் சார், அதான்
அதுவே சார் அதுவே அந்த பொண்ணுக்கு கிளப்பிச்சு.
அந்த பொண்ணு கிளப்பல, நான் மேக்ஸிமம் அவங்க வரும்போது அந்த சூழ்நிலை அமையுது அப்படிங்கிற மாதிரி.
அமையும் போது அது கொஞ்சம் நம்ம அதுதான் பிற்போக்குத்தனமான சொன்னீங்கல்ல, அப்படி அவாய்ட் பண்ணாங்கன்னா அதுதான் பிற்போக்குத்தனமானது.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அவன் கூல் சுரேஷ் வந்து ஒரு பொண்ணு கழுத்து மாலையை போடுறாப்புல, இதை போட சொல்லிச்சு இல்லை.
ம். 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 ம்.
இங்கே வந்து இது வந்து யாரை பற்றியும் பேசலை, இது ட்ரெஸ்ஸை பற்றி ஒரு நிருபர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதுக்கு விளக்கம் சொல்லிச்சு.
ம். ம். ம்.
எங்கேயுமே இந்த பொண்ணு மேலே கான்ட்ரவர்சிலாம் இல்லை.
ம்.
அதனால் இன்னொன்று, நீங்கள் சொல்கிறது ஒன்று, இதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கே ஒரு தயக்கம் வரலாம்.
ம்.
அப்போ அதுக்கு துணிச்சல் இருந்தால் கூட அவங்க குடும்பத்தார், அவங்க உறவினர்கள், உனக்கு எதுக்கு வேண்டாத வேலை, நீ பேசி நீ தான் அசிங்கப்படுற, அங்கே அதுக்கு ஒரு நியாயம் கிடச்சிருந்தா பரவாயில்ல, இல்லை இல்லை நாங்கள் அமைதியாக பேசிட்டு அதை கேட்டுட்டு கடந்து தான் பரவாயில்ல.
ம். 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 ம்.
அது ஆதங்கத்தை கொண்டு போய் அதுக்கும் அங்கே ஒரு எதிர்ப்புகள் வந்துச்சு.
ம்.
ஆனால் என்னென்னா அங்கே என்ன, அந்த பொண்ணு ஒரு லிமிட்டை தாண்டிட்டாங்க.
ம்.
இது அதை ஆதங்கத்தை சொல்கிறதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கும்ல, அந்த டைம், அதுக்கான சபை, அதுக்கான இடம் இல்லை.
ம். ம்.
அது வந்து ஒரு இசை வெளியீட்டு விழா.
ம்.
அப்போ அது கொஞ்சம் சுருக்கமாக சொல்லி போயிருக்கலாம். ஒரு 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 லெவலுக்கு போகும்போது பத்திரிக்கையாளர் பற்றி பேசுகிறாங்க. அப்போ பத்திரிக்கையாளருக்கு அந்த இன உணர்வு ஒன்று இருக்கும்ல, அந்த இன உணர்வின் வெளிப்பாடு தான் அதுவே தவிர அந்த பொண்ணு இப்போ பேசுகிறது சரியாக தப்பாங்களா இல்லை.
ம். ம். ம்.
சரி ஒரு நாள் பேசிருச்சு, ரொம்ப இது இழுக்குதே அம்மா போதுமா போதுமா நாங்கள் போதும் நிகழ்ச்சி நடத்திட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு பொறுமை சோதிச்சிருச்சு.
சார், இது நீங்கள் சொல்லும்போது எனக்கு நேற்று தாண்டி வந்து நிறைய பேர் இது ஒரு டாக்கில் இருக்குது. என்ன அப்படின்னா, இதுக்கு முந்தின ப்ரெஸ் மீட்டில் வந்து எல்லாரும் சேர்ந்து பேசினாங்க. ஒரு வெயில் காலத்துக்கு வந்து இந்த மாதிரி ஆடை போட்டு வரலாமா, அதனால தான் ஆடையெல்லாம் அது ஒரு கேலியாக தான் பேசியிருந்தாங்க அந்த டயத்தில். வெயில் காலத்துக்கு வந்து தண்ணி மட்டும் குடிக்கிறது இல்லை, ஆடையிலே நீங்கள் வெயில் காலத்தில் வந்து ரொம்ப குறைவாக போட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டயத்தில் ஒரு பொண்ணு அமைதியாக இருக்குது. ஆனால் அதோட கோபத்தை வந்து வெளிப்படுத்தும் போது நீங்கள்லாம் அமைதியாக இருக்க மாட்டேங்கிறீங்க, எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணை கத்துறீங்க, அந்த பொண்ணு பேசுனா அதை வந்து திட்டுறீங்க. அதுதான் நான் முதல்ல சொன்னது உங்ககிட்ட. அப்போ ப்ரெஸ் பீப்புள்ஸ்லாம் பேக்வர்ட் திங்கிங்காக இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ஆணாதிக்கவாதியாக இருக்காங்களான்னு கேட்குறாங்க. அதை பற்றி சார் என்ன சொல்கிறீங்க?
இல்லை, இது ஆணாதிக்கம்னு இல்லை, இது பத்திரிக்கை ஆதிக்கம்.
ம். ம். ம்.
ஆணாதிக்கம் அவங்களுக்கு வந்து ஒரு பத்திரிக்கையாளனை அவங்க விமர்சனம் பண்ணுறாங்க, அது ஒரு ஒரு எல்லை மீறி இல்லை, ஒரு லிமிட்டுக்கு மேலே பேசும்போது அவங்கள பொறுத்துக்க முடியல.
ம். ம். ம்.
அந்த பத்திரிக்கையாளர்கள் என்ன உணர்வை தவிர இதில் ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம்னு இல்லை.
ம்.
சக பத்திரிக்கையாளர் சார் அவங்களாம் ரெகுலராக ஒன்றா வரவங்க சார். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவங்களாம் ஒன்றா டீ சாப்பிட்டு, ஒன்றா டிஃபன் சாப்பிட்டு, ஒன்றா வந்துட்டு ஒன்றா போகிறவங்க.
தெரியும் சார். ம்.
அவங்களாம் ஒரு குடும்பம் மாதிரி. அந்த குடும்பத்தில் ஒருத்தனை விமர்சனம் போது அது சரியாக தவறாங்கிறத ஆராயிர இல்லாமல் அந்த நட்பு உணர்வு இருக்குல்ல, அந்த நட்பின் வெளிப்பாடு தான்.
இல்லை சார், நானும் அவங்க எல்லாரையுமே பார்த்துருக்கிறேன், நானும் அடிக்கடி வருவேன்.
அதுதான்.
பட் ஆனால் ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு ஆளாக இருந்தாலும் தப்பு பண்ணால் குடும்பம் தானே சார் முதல்ல சொல்லணும்.
அது தனிப்பட்டு கண்டிச்சுக்கணும் அவங்க. ஏப்பா ஏன் ஒரு பொண்ணை போய் நீ சபையில் கேட்கலாமா?
ஆ. ம்.
அது அது கண்டிச்சுக்கணும் அதை.
ம்.
அதை விட்டு ஒரு பொண்ணு பேசும்போது எல்லாரும் குரல் கொடுத்தது கொஞ்சம் தப்பு தான்.
ம். ம்.
ஓகே, அது வந்து சில நேரத்தில் அந்த நட்பின், நான் சொன்னதை இது நட்பின் வெளிப்பாடு, காழ்ப்புணர்ச்சி இல்லை, அது எதிர்ப்புணர்ச்சி இல்லை, அது இது விவாதமும் இல்லை.
ம். ம். ம்.
அது இது முழுக்க முழுக்க அன்னைக்கு பத்திரிக்கையாளருக்கு குரல் கொடுத்ததுலாம் நட்பின் வெளிப்பாடு. அது அது ஒன்று தான் அங்கே நம்மளுக்கு தெரிஞ்சது. எனக்கு தெரியும்ல அங்கே யார் யார் குரல் கொடுத்தாங்க, அவங்க எல்லாம் ஒன்றும் நண்பர்கள் தான் அவங்க.
ம். ம். சார், அதுக்கடுத்து வந்து ஏன்னா இந்த ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் அது ஒரு பூமாவே கிரியேட் ஆகி அது வேற ஒரு டாப்பிக்காக போயிருந்துச்சு. என்ன அப்படின்னா பெண்ணோட ஆடை சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் போயிட்டு இப்போ சோசியல் மீடியாவில் முழுக்க அதான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. சாரும் நீங்கள் முதல்ல சொல்லும்போது சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி நிறைய இருக்குது, சில விஷயங்கள்லாம் இருக்குது, நானும் சிவகாசி படத்தில் சொல்லி நாங்களும் பார்த்துருந்தோம். பட் அதே சிவகாசி படத்தில் உள்ள விஷயங்கள் விஜய் சார் அந்த டயத்தில் சொல்லியிருப்பாப்புல, அசின் மேம் வரும்போது வந்து எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு. கட் பண்ணால் அதுக்கடுத்து மாஸ்டரில் ஒரு சீன் இருக்கும். மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் என்ன, இல்லைன்னா வந்து சாரி கட்டினா என்ன, பார்க்குற விதம் ஒன்று இருக்குது அப்படிங்கும்போது நம்ம பசங்க அந்த ரெண்டு சீனையும் இப்படி வச்சு ஓகே ஜென்ரேஷன் மாறுது, ஒரு நல்ல ஒரு கருத்தெல்லாம் இப்போ சினிமாவில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. டோட்டலாக இப்போ அது எல்லாமே மாறுதில்ல சார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை இல்லை, அது வந்து விஜய் சாரோட பிரதிபலிப்பு இல்லை, அது இயக்குனரோட பிரதிபலிப்பு. எனக்கு என்ன எண்ணமோ அதை நான் பிரதிபலிக்கிறேன். மாஸ்டர் பட இயக்குனர் அவருக்கு என்ன நியாயமோ எண்ணமோ அதை அவர் நியாயம் சொல்லி அவர் வெளிப்படுத்தலாம். எதா இருந்தாலும் நம்ம ஒரு பொண்ணை இப்படி இருக்கலாம்னு சொல்லும்போது நம்ம தங்கச்சியோ நம்ம மகளையோ இப்படி இருக்க அனுமதிப்போமா? அப்புறம் அந்த நோக்கத்தில் பார்த்தா நியாயம் வழங்கிரும். அடுத்த முன்னு அவன் எப்படி வேணால் இருக்கலாம் அப்படிங்கும்போது அது நியாயம் வராது. நம்ம மகளை இந்த மாதிரி தொடர்ற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு பப்ளிக்கில் அனுப்புவோமா? அப்போ அப்படி வர பொண்ணுங்களை நம்ம மகளை பார்த்து வச்சுங்களே, அப்போ தான் மனசு குறைக்கும். அது வரைக்கும் நான் சொன்னால் என்னை பிற்போக்கு பாதிம்பாங்க, ஓகே, ஆணாதிக்கம்பாங்க. நீங்கள் ஒரு பொண்ணை யாரோ பத்த பொண்ணு நினச்சோம்னா ஆணாதிக்கமாக இருக்கும், பிற்போக்குத்தனமாக இருக்கும், எல்லாமே தெரியும். நம்ம பொண்ணாக பார்த்து பாருங்கள். அது வந்து நம்ம டைரக்டர் ஆகிட்டோம் அப்படிங்கிறது மேக்ஸிமம் நம்ம நல்ல விஷயத்தை சொல்லுவோம், சொல்லணும். நம்ம வந்து தப்பான விஷயத்தை பதிவு பண்ணிடக்கூடாது. அது பொறுப்பான இயக்குநர்களுக்கு அழகு இல்லை. நீங்கள் சரியான விஷயத்தை சொல்லலையோ சொல்லலையோ பிரச்சனை இல்லை, ஆனால் தவறான விஷயங்களை நீங்கள் பதிவு பண்ணிடக்கூடாது. அது ரொம்ப சினிமாவில், மீடியாவில், சினிமா அப்படிங்கிற மிக பவர்ஃபுல். சினிமாவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. அதுவும் பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு பண்ணும்போது நம்ம நல்ல விஷயம் மட்டுமே பதிவு பண்ணணும். இல்லை பொழுதுபோக்கு விஷயமாக பதிவு பண்ணிடுவோம், கெட்ட விஷயம் பதிவு பண்ணவே கூடாது. ஏன்னா ஒரு ஹீரோவுக்கு வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர் பண்ணுறது சரிங்கிற மனநிலைக்கு கூட சில சில ரசிகர்கள் வரலாம். ஆமாம், அதுக்கு நம்ம இயக்குனர் பொறுப்பாயிடக்கூடாது. இயக்குனர் ஸ்தானங்கிறது நீங்கள் என்ன வேணால், நீங்கள் காமெடி சென்ஸ் இருந்தால் காமெடி படம் எடுங்க, உங்களுக்கு லவ் ஃபீல் இருந்தால் லவ் படம் எடுங்க, ஆக்ஷன் டெஸ்ட் தான் ஆக்ஷன் படம் எடுங்க, ஃபேமிலி ஓரியன்ட் படம், குடும்ப பாசம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா குடும்ப படம் எடுங்க, என்ன எடுங்க, ஆனால் அது நல்ல விஷயம் சொல்லணும். காமெடி சொன்னால் கூட நல்ல விஷயம் இருக்கும், காதல் படம்னா கூட அது நல்ல விஷயம் இருக்கணும். எப்படி வேணாலும் காதலுங்கிறது எத்தனை வகை காதல் இருக்குது? அனுபவிச்சு கழட்டி விடுறதும் காதல் இருக்குல்ல. காதலை வச்சு தானே ஒரு பொண்ணை மயக்கிறான், அந்த பொண்ணை சீரடிச்சு விட்டு தூக்கி போடுறான். அது சரி சொல்லலாமா? இதுதான் உங்களை உலகத்தில் என்ன ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் வாழணும்னு அவசியம் அப்படின்னு கேட்கலாம்ல சார். நம்ம பொண்ணை ஒருத்தன் லவ் பண்ணிட்டு சீரழிச்சு விட்டு போயிட்டா என்ன அவன் தான் இருக்கான் உலகத்தில் இருக்கானா, வேறு வேணும் இல்லையான்னு கேட்கலாமா? சில விஷயங்களை நல்ல விஷயங்களை நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆனால் கஞ்சா அடித்தா தப்பு இல்லை, தம் அடித்தா தப்பு இல்லை, தண்ணி அடித்தா தப்பு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. நீங்கள் தண்ணியை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லாதீங்க, கஞ்சா அடிக்காதீங்கன்னு சொல்ல வேணாம். நீங்கள் நல்லது சொல்லவே வேணாம், ஆனால் கஞ்சா அடி சொல்லாத, தண்ணி அடின்னு சொல்லாத. அது வந்து மிகப்பெரிய நம்ம சமூகம் செய்கிற கேடு. அதனால் சில நேரங்களில் கதாநாயகர்களை விட இயக்குனருடைய பிரதிபலிப்பு தான் அப்படி இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ம். புரியுது சார். சார் அதான் இது கடைசியாக இதே ஒரு விஷயத்தை மட்டும் பேசிட்டு அடுத்த டாபிக் நான் போயிடுறேன் சார். என்ன அப்படின்னா இந்த ஆடை விஷயம் தான். அதில் நான் பேசும்போது என்னென்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த ஒரு ஷார்ட்டாக போடும்போது நம்ம பார்க்குற விஷயம் இருக்குல்ல. ஏன்னா நான் சில மியூசியம்லாம் ஒன்று இருக்குது சார். அந்த மியூசியமில் என்னென்னா பெண்கள் வந்து மிலிட்ரி ட்ரெஸ் போட்ட விஷயமா இருக்கட்டும், இல்லை குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் அந்த மாதிரி ரொம்ப மோசமாக வல்கராக ட்ரெஸ் பண்ணுறக்கூடிய ஆளுங்க கிடையாது. முதல்ல ட்ரெஸ்ஸிங்கில் வல்கர் அப்படிங்கிற மாதிரி இப்போ என்னன்னா அது சொன்னாலே வந்து பிற்போக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கே வந்து அந்த மாதிரி நடக்குது அப்படிங்கும்போது ஆண்களை தான் கரெக்டாக இருக்க சொல்லணும், அவங்க பார்வைகள் தான் கரெக்டாக இருக்கணும், தாண்டி பெண்கள் எவ்வளோ நாள் தான் வந்து அடிமையாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வருதுல்ல சார். அதுக்கு சார் என்ன சொல்கிறீங்க?
இல்லை சார், உங்களுக்கு ஆண்கள் எல்லா கேரக்டரும் ஒரே மாதிரி சொல்ல முடியாது.
ம்.
அது மாதிரி பெண்களும் எல்லா கேரக்டரும் ஒரே மாதிரி சொல்ல முடியாது. இப்போ ஆண்கள் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சு ஏமாற்றி விட்றான், பெண்களை காதலிச்சு ஏமாற்றி விடலையா? எத்தனை பெண்கள் பணத்துக்காக ஒருத்தனை லவ் பண்ணி பணத்தில் பிடுங்கிட்டு தெருவில் விட்றாங்க தெரியுமா? எல்லாமே இல்லை, ஆண்களையும் கெட்டவங்க இருக்காங்க, பெண்களும் கெட்டவங்க இருக்காங்க சார்.
ம்.
இதில் வந்து இப்போ பெண்கள் மட்டும் அப்படி கரெக்டாக இருக்காங்க, ஆண்களை தான் ஏமாத்துறான்னு சொல்ல முடியாது.
ம்.
நம்ம நிறைய சொல்கிறோம் சினிமாவிலேயே, இந்த ஹீரோ இந்த ஹீரோனியோ இல்லை இந்த பொண்ணையோ ஏமாற்றிட்டாருன்ட்டு.
ம். ம்.
எத்தனை பெண்கள் பெரிய பெரிய டைரக்டர் நடிகர்கள்லாம் லவ்ங்கிற பேரில் பணத்துக்காக ஏமாற்றிருக்காங்க.
ம்.
அது லிஸ்ட்டு அது சொல்ல முடியாது. நீங்கள் ஆண்கள் மட்டும் சொல்லுவீங்க நீங்கள்.
இல்லை சார், ஆனால் பெண்களை ரொம்ப நாளாகவே அடிமைத்தனமாக வச்சுருந்தோம்ல சார். அதுதான் இங்கே பிரதிபலிக்குது நான்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, அதான் என்னென்னா, ஆண்களில் இப்போது நான் கோபக்காரனாக இருக்கலாம்,
ஆ ஆ. ம்.
முன்கோபியாக இருக்கலாம், நீங்கள் சாஃப்டாக இருக்கலாம், எது வந்தாலும் அதை சிரிச்சுட்டு சமாளிக்கலாம் இருக்கலாம்.
ம்.
கேரக்டர் வித்தியாசப்படுதுல்ல.
ம்.
அதே மாதிரி காமமும் அப்படித்தான். கோபம் எப்படி உங்களுக்கும் எனக்கு வித்தியாசப்படுதோ அதே மாதிரி காமமும் உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசப்படும். சிலருக்கு காமத்தை அடக்கிற சக்தி இருக்கும், காமத்தை கண்ட்ரோல் வச்சுருக்கிற சக்தி இருக்கும்.
ம்.
சிலருக்கு தேவைப்படுற நேரத்தில் காமத்தை வெளிப்படுத்துற சக்தி இருக்கும். சிலருக்கு காமம் அவனை ஆட்டி வைக்கும். சில ஆண்களுக்கு அது வந்து நான் எப்படி நான் சொல்கிறேன், அது வந்து உணர்வுபூர்வ விஷயம். எப்படி நான் சொல்கிறேன்னா, கோபம் சொல்கிறேன்னா அன்பு. அதே மாதிரி அன்பு வந்து நான் வந்து எனக்கு வழிகாட்டவே தெரியாது, நான் உள்ள அன்பாக இருப்பேன்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் அன்பு வெளிக்காட்டுவீங்க.
ம்.
எப்படிறாங்களே வித்தியாசம் இருக்குது.
ம். ம்.
அன்பை வெளிக்காட்டுறதுலையும் அன்பை கண்ட்ரோல் பண்ணுறதுலையும். அது மாதிரி சரி, அப்பா வந்து பையனுக்கு பாசம் அவ்வளோ இருக்கும், ஆனால் வெளிக்காட்ட மாட்டாங்க. பையனுக்கு அப்பா உள்ள மாதிரியே தெரியும், ஆனால் அவ்வளோ பாசம் வச்சுருப்பார். சிலர் வந்து நீ இல்லைன்னா ராசா அப்படிவாங்க, பாசம் இருக்காது, ஆனால் பேச்சில் மட்டும் பாசம் இருக்கும். இது மனிதர்கள் சார். இதே மாதிரி காமமும் ஒவ்வொரு மனிதருக்கும் வித்தியாசப்படும் சார். அதில் சொல்கிறது தான், சிலர் தான் எவன் காமத்தின் பிடியில் இருக்கனோ அவன் தான் காம வெறியன்.
நம்ம எப்படி காமம் இருக்கணும்.
ம்.
அப்போ சராசரி ஒரு மனிதன். அப்போ அந்த மாதிரி ஆண்களை வச்சுட்டு ஒத்த மற்ற ஆண்களையும் இடம் விடக்கூடாது. சில பொறுக்கி இருப்பாங்க, புறம்போக்கு இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி போட்டு வந்தாலும் அவன் பார்ப்பான். நீங்கள் வந்து சுடிதார் போட்டாலும் சேலை கட்டினாலும் சேலைக்கு உள்ள ஊடுருவி டேய் அப்படி ஒரு விமர்சனம் பண்ணுவானுங்க.
ம்.
அது வேறு கேட்டகரி. அப்போ நீங்கள் எப்படி டெஸ்ட் பண்ணாலும் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க, நான் எப்படிலாம் டெஸ்ட் பண்ணுறேன்னு போகக்கூடாது.
ம்.
கரெக்டாக உங்களுக்கு ஒரு பொண்ணை வந்து வேசின்றான், வேசி ஆயிட முடியுமா சொல்லுங்கள் சார்?
ம்.
நான் எல்லோரும் வேசி வேசிக்கிறாங்க, அப்போ ஒரு பொண்ணு வேசி ஆயிட முடியாதுல்ல.
ஆக முடியாது சார்.
அதே மாதிரி காஸ்டியூம் அப்படி தான்.
ம்.
நீங்கள் உங்கள் பார்வை அப்படி இப்படி இருக்குது, அதுக்காக நான் இப்படியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
சில நாய்ங்க அப்படி பார்க்குங்க, அதை நாய்கள் மாதிரி நினச்சிட்டு ஒதுக்கி போயிட்டே இருங்க.
ம்.
குலைக்கிற நாய்க்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம்.
நான் தப்பாக இருக்கும்போது தப்பான கூட நான் சரியாக தெரியும், சரியானவனுக்கு நான் தப்பாக தெரிவேன்.
ம். ம்.
அப்போ சரியானவங்களோட யார் சரியாக இருக்காங்களோ, யார் நல்லவங்களோ அவங்களுக்கு விமர்சனத்துக்கு மட்டும் நம்ம மதிப்பு கொடுக்கணும்.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம லைஃப்பில் மாற்றம் வரும். நம்ம தவறானவருடைய விமர்சனத்துக்கும் அதுக்கு மதிப்பு கொடுத்தோம்னா நம்ம தவறான வாழ்க்கையில் போயிடுவோம். ஆண்களுக்கு பெண்மையோட பெருமையை சொல்லிக் கொடுக்கணும் சார்.
ம்.
அது இல்லை. இப்போ முன்னெல்லாம் தாய் தந்தை பேச்சை கேட்டாங்க, இவன் கேட்குறான்.
ம்.
அப்போது ஸ்கூலில் வாத்தியாரை சொன்னால் அப்போல்லாம் கேட்டாங்க, வாத்தியார் எதுக்கு கேட்குறாங்க? வாத்தியார் சத்தம் போட்டாலோ அடித்தாலோ அப்போ போய் வாத்தியார் அடிக்கிறான்.
ம்.
எப்படி பிள்ளை அப்படி உருப்படும்?
ம்.
ஒன்று நீ நல்லது சொல்லணும், இல்லை ஸ்கூலில் வாத்தியார் நல்லது சொல்கிறத கேட்க வைக்கணும்.
ம். கரெக்ட்.
நீயும் சொல்ல மாட்ட, வாத்தியார் அடித்தான்னு நீ போய் அடிச்சேன்னா அந்த பிள்ளை எப்படி உருப்படும்?
ம்.
இன்றைக்கி அப்படி தான் இருக்குது.
ரைட். ஆமா.
என்றைக்கு மாணவர்களை கண்டிக்கிறதுக்கு ஆசிரியர்களுக்கு உரிமையில்லைன்னு ஆகிப்போச்சோ அப்போது ஆண்கள் மேக்ஸிமம் ஆண்கள், பெண்கள் கண்ட்ரோல் இருப்பாங்க.
ம். ம்.
பெண்கள் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு அது வழி இருக்குது.
ம்.
ஆண்களுக்கு அது இல்லை.
ம்.
வளர்ப்பு கரெக்டாக இருக்கணும், வளர்ப்பு ரொம்ப கரெக்டாக இருக்கணும்.
ம். ஆமா.
பெண்களுக்கு வளர்ப்புங்கிறது ஒரு 80% தான்.
ம்.
சுயமாக அவங்களுக்கு அது அவங்களே சிந்திக்கிற திறன் இருக்குது, பண்ணிக்குவாங்க.
ம்.
ஆண்களுக்கு அப்படி இல்லை.
ம்.
சேர்ற சேர்க்கை, வளர்க்குற வளர்ப்பு, இது ரெண்டும் முக்கியம் ஒரு ஆணுக்கு.
ஆமா.
அது ரெண்டையும் எங்கள் கண்காணிக்க வேண்டியது பெற்றவங்க பொறுப்பு.
ம்.
இன்றைக்கி அது இல்லவே இல்லை.
ம்.
எங்கே போகிறான், எப்போ வரான், போகிறான் சார், காலைல போகிறான் சார் பைக் எடுத்துகிட்டு, நைட்டு 11 மணிக்கு 12 மணிக்கு வரான், என்ன கேட்குறதுக்கு வக்கு இருக்கா சார் பெற்றவங்களுக்கு?
ம். வாய்ப்பு. அவன் பேசினா தான் இப்போ தான் வந்து நான் தொங்கிடுறேன் அப்படிங்கிறாங்க, பயந்துடுறாங்க.
அப்போ எப்படி இருப்பாங்க? கேள்வி கேட்கவே அப்பா அம்மாவுக்கு இன்னைக்கு ஒரு வக்கு இல்லை, இன்னைக்கு துணிச்சல் இல்லை.
ம்.
எங்கே கேட்டால் உரைச்சிருவானோ அப்படிங்கிறது. அது ரொம்ப இதுதான் சொல்கிறது ரொம்ப சமூகத்தில் கேடு அப்படின்னா, பெத்த பிள்ளைய கண்டிக்கிறதுக்கோ ஒரு அப்பா அம்மாவுக்கு இல்லாமல் போச்சு.
ம்.
ஸ்கூலில் அந்த
ம்.
நீதிநெறி கிளாஸ்ன்ட்டு ஒன்று இருந்துச்சு அப்போ.
ஆமாம், மாரல் கிளாஸ்.
நீதி போதனை கிளாஸ்ன்ட்டு அது தூக்கிட்டாங்க சார்.
ஆமாம், மாரல் கிளாஸ்.
நான்லாம் அதை படித்தேன் சார். வாரத்துக்கு ஒரு விட நீதி போதனை கிளாஸ்னு வரும். நல்ல விஷயமா சொல்லுவாங்க சார். அந்த பசுமரத்து ஆணி மாதிரி அதெல்லாம் பதிஞ்சு சார். இன்றைக்கி அதையும் சார் தூக்குனாங்க இன்றைக்கி. இன்றைக்கி அதையும் தூக்குறாங்க இன்றைக்கி. நல்ல விஷயம் சொல்லக்கூடாது ஸ்கூலில்.
சொல்லுங்க. அது
அதுக்கு ஒரு ஆசிரியர் போட்டு அது ஆசிரியர் குழப்பம்.
ம்
இந்த நல்ல விஷயங்களாக தூக்கிட்டால் வாத்தியார் கண்டிக்க கூடாது, நீதி போதனை கிளாஸும் இருக்கக்கூடாது, அப்பா அம்மா பேச்சு அவன் கேட்கக்கூடாது.
ம் ம்
அவன் எப்படி ஒரு புள்ள உருப்படும்? இதில் இன்றைக்கி நாட்டில் சீரழிஞ்சு போச்சு. இதுக்கு வந்து எல்லோரும் பொறுப்பாக இருக்கணும். நான் சொல்கிறேன், ஒரு புள்ள இப்போ நல்ல பிள்ளையாக இருக்கிறதுக்கு அப்பா அம்மா பொறுப்பாக இருக்கணும்.
ம்
சமூகம் கரெக்டாக வரங்கிறதுக்கு அரசாங்கம் பொறுப்பாக இருக்கணும். எந்த அரசாங்கமும் சரி,
ம் ம்
நீ தண்ணி அடிச்சுக்கோ, கஞ்சா அடிச்சுக்கோ, கஞ்சா விற்றுக்கோ அப்படின்னு நீங்கள் சுதந்திரம் மேலே விட்டீங்கன்னா அதுக்கு சரியான தண்டனை இல்லைன்னா எதுவுமே தப்பு இல்லை சார். உலகத்தில் கற்பழிக்க தப்பு இல்லை சார். என்ன ஆசைப்பட்டால் அவன் அந்த பிள்ளை கற்பழிச்சிட்டான், என்ன பெரிய விஷயம் அப்படின்னா அப்படி கேள்வி வருதுல. இப்போ இது என்ன உலகத்தை யாரும் பண்ணாதா அப்படின்னு கேட்க வருதுல இன்னைக்கு. அப்போ இதுக்கு சமூகத்துக்கு அரசாங்கம் பொறுப்பு, பிள்ளைங்களுக்கு பெற்றவங்க பொறுப்பு, மாணவர்களுக்கு ஆசிரியர் பொறுப்பு. அந்த பொறுப்புக்கான அதிகாரத்தை இங்கே கொடுக்கணும் சார்.
ம்
ஆசிரியர் அடிச்சானத்துக்குள்ளே வைக்காதீங்க சார்.
ம்
ஆசிரியர் பொண்ணை சீண்டானா அவனை வச்சு அவனை ரோட்டை சுடுங்க, தப்பு இல்லை.
ம்
ஆசிரியர் குரு தெய்வங்கிறோம். அவனை நம்பி ஒரு பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்புனா அவன் தப்பாக நடந்தாலும் சரி, அவன் ஆசிரியர் இல்லை, மனுஷன் இல்லை, அவனுக்கு என்ன தண்டனை கொடுங்க.
ம் ம்.
ஆனால் தப்பான மாணவன் ஒரு ஆசிரியர் தண்டிச்சானா அவன் தெய்வம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.